வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் அரியலூரில் அமைந்துள்ள கங்கை கொண்ட சோழபுரம் சிவன் கோவிலைத்தான் தரிசிக்கப் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோவில் தமிழ்நாட்டில் அரியலூர் மாவட்டத்தில் கங்கை கொண்ட சோழபுரம் என்ற ஊரில் முதலாம் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட சிவன் கோவிலாகும். கங்கை நதி வரை படையெடுத்து சென்று வெற்றி பெற்றதன் நினைவாக கங்கை கொண்ட சோழபுரம் என்ற நகரத்தை முதலாம் ராஜேந்திரன் அமைத்து அங்கு இக்கோவிலையும் கட்டினான். இத்தலம் திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு திருத்தலங்களில் ஒன்றாகும். கிபி ஆயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் கங்கை சமவெளியை வெற்றி கொண்ட பின்னர் முதலாம் ராஜேந்திர சோழனால் கங்கை கொண்ட சோழபுரம் எனும் இந்த நகரமும் கங்கை கொண்ட சோழீஸ்வரம் என்னும் சிவன் கோவிலும் சோழகங்கம் எனும் ஏரியும் வெற்றியின் நினைவாக அமைக்கப்பட்டது. இம்மூன்றும் கங்கை நதிக்கரையில் சோழர்களின் புலிக்கொடியை ஏற்றிய தமிழர்களுடைய வீரத்தின் நினைவு சின்னங்களாக இன்றும் விளங்குகின்றன. முதலாம் ராஜேந்திர சோழன் தனது தலைநகரத்தை தஞ்சாவூரில் இருந்து புதிதாக கட்டப்பட்ட இங்கு மாற்றினார். அவரது காலத்திலிருந்து கிபி ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்பதில் ஆட்சி செய்த சோழர் வம்சத்தின் இறுதி வரை சோழ சாம்ராஜ்யத்தின் தலைநகராக சுமார் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் இந்த நகரம் விளங்கியது. அவர் இங்கு கட்டிய பிரம்மாண்டமான கற்கோவில் இடைக்கால சோழர் காலத்தின் அழகான சிற்பங்கள் நிறைந்த களஞ்சியமாகும். இந்த நகரம் ஒட்டக்கூத்தரின் மூவர் உலா, ஜெயங்கொண்டாரின் கலிங்கத்து பரணி ஆகிய இலக்கியங்களில் புகழ்ந்து பாடப்பட்டுள்ளது. பார்ப்பதற்கே பிரமிப்பாக வாழும் வரலாறாக உள்ள இக்கோவிலில் முதலாம் ராஜேந்திர சோழனின் காலம் முதல் சோழர்களின் கலை மற்றும் கட்டிடக்கலையின் அழகிய தொகுப்பாக உள்ளது. இக்கோவில் தமிழர்களின் பாரம்பரியத்தை நினைவூட்டுகிறது. தற்போது இக்கோவில் இந்திய தொல்லியல் துறை மற்றும் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. யுனெஸ்கோ உலக பாரம்பரிய நினைவுச் சின்னங்களில் ஒன்றாக இக்கோவிலை அறிவித்துள்ளது. கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோவில் வளாகத்தில் மத்திய கலாச்சாரத்துறை சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளான ஆடி திருவாதிரை விழா, கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோவில் கட்டத் தொடங்கிய ஆயிரம் ஆண்டு ஆண்டு விழா, தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் மீது படையெடுத்து சென்ற ஆயிரமாவது ஆண்டு நிறைவு விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வந்த பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு கும்ப மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து அங்கு கலாச்சாரத்துறையினர் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த புகைப்பட கண்காட்சியையும் சிற்பங்களையும் அவர் பார்வையிட்டார். பின்னர் காசில் இருந்து கொண்டு வரப்பட்ட கங்கையின் புனித நீரை கொண்டு நடைபெற்ற அபிஷேகத்தில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். பிறகு அங்குள்ள துர்க்கை அம்மனையும் வணங்கினார். பின்னர் நடைபெற்ற விழாவிலும் அவர் கலந்து கொண்டார். இளையராஜாவின் ஆன்மீக இசை நிகழ்ச்சியில் நான் கடவுள் படத்தில் இடம்பெற்ற ஓம் சிவஹோம் பாடல் இசைக்கப்பட்டது. பின்னர் தான் இசையமைத்த திருவாசகம் ஆல்பத்தில் இடம்பெற்ற மாசற்ற ஜோதி பாடலை இளையராஜா பாடினார். ராஜேந்திர சோழன் நினைவு நாணயம், திருவாசக தொகுப்பு நூலை பிரதமர் மோடி அவர்கள் வெளியிட்டு பேசினார். பெரிய முற்றத்துடன் கூடிய உயர்ந்த மேடை மீது இக்கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. நடுக்கருவறையில் இக்கோவிலின் முதன்மை இறைவனான பிரகதீஸ்வரர் லிங்க வடிவில் உள்ளார். இக்கோவிலின் கருவறைக்கு முன் அர்த்த மண்டபமும் தூண்கள் அமைந்த முன் மண்டபமும் உள்ளன. கருவறையின் முன் இருபுறமும் ஆறு அடி உயரமுள்ள துவாரபாலர்கள் சிலைகள் உள்ளன. கருவறையின் மீதுள்ள விமானம் உயரம் சுமார் ஐம்பத்தி ஐந்து மீட்டர், அதாவது நூத்தி எண்பது அடி. இவ்விமானம் தஞ்சாவூர் பெருவுடையார் கோவில் விமானத்தை விட மூன்று மீட்டர் உயரம் குறைவானது. பெருவுடையார் கோவில் விமானத்தின் அடுக்குகள் நேரானவையாகும். இக்கோவில் விமான அடுக்குகள் வளைவாகவும் உள்ளன. மற்றெந்த சிவன் கோவில்களிலும் உள்ள லிங்கங்களை விட நான்கு மீட்டர், அதாவது பதிமூணு அடி உயர லிங்கம் இக்கோவிலில் அமைக்கப்பட்டுள்ளது. கருவறைக்குள் சூரிய ஒளியை எதிரொலிக்கும் வகையில் கருவறையை நோக்கியவாறு நந்தி அமைக்கப்பட்டுள்ளது. கருவறை எப்பொழுதும் குளிர்ச்சியாக இருக்கும் வகையில் அங்கு சந்திரகாந்த கல் பதிக்கப்பட்டுள்ளது. தெற்கு நோக்கிய அம்மன் சன்னதியில் உள்ள பெரிய நாயகி அம்மன் திருவுருவச் சிலையின் உயரம் சுமார் ஒன்பது புள்ளி ஐந்து அடி உயரமாகும். பிரகதீஸ்வரர் கருவறையை சுற்றி ஐந்து கருவறைகளும் சிம்ம கிணறும் உள்ளன. அண்மையில் இக்கோவிலில் கொடிமரம் அமைக்கப்பட்டது. கொடிமரம் அமைக்கப்பட்ட பின்னர் பிரம்மோற்சவம் நிகழ்த்தப்பட்டுள்ளது. சோழர் கலைக்கு சான்றாக விளங்கும் பதினொன்றாம் நூற்றாண்டு காலத்திய வெண்கலச் சிலைகள் இக்கோவிலில் காணப்படுகின்றன. அவற்றில் குறிப்பிடத்தக்கது சுப்பிரமணிய திருவுரு வெண்கலச் சிலையாகும். ஒன்பது கோள்களை குறிக்கும் ஒற்றை கல்லாலான நவகிரகமும் இக்கோவிலில் அமைந்துள்ளது. கோவிலின் முதன்மை கருவறையைச் சுற்றிய வெளிப்புற மாடங்களில் அர்த்தநாரீஸ்வரர், நடராஜர் போன்ற சிவனின் திருவுருவங்களும் மேலும் பிரம்மன், துர்க்கை, திருமால், சரஸ்வதி என ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிற்பங்களும் காணப்படுகின்றன. கங்கை வரை சென்று பால பேரரசை வெற்றி கொண்ட முதலாம் ராஜேந்திரன் தன் தந்தை கட்டிய கோவிலை போன்று தானும் ஒரு கோவில் கட்ட விரும்பினான். இடைக்கால சோழ தலைநகராக விளங்கிய தஞ்சாவூரிலிருந்து தான் புதிதாக தீர்மானித்த கங்கை கொண்ட சோழபுரம் ஊரை தனது தலைநகராக முதலாம் ராஜேந்திரன் மாற்றியதிலிருந்து தொடர்ந்து அடுத்த இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக கங்கை கொண்ட சோழபுரமே சோழர்களின் தலைநகராக விளங்கியது.
கல்வெட்டுகளிலிருந்தும் அகழ்வாராய்ச்சிகளின்படியும் கோட்டை சுவர்கள், அரண்மனைகள், நடுவில் அமைந்த கோவில் என கங்கை கொண்ட சோழபுரம் நன்கு திட்டமிட்டு அமைக்கப்பட்ட நகரமாக இருந்ததாக தெரிய வருகிறது. கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தங்களது முந்தைய தோல்விகளுக்கு பழிவாங்கும் நோக்கில் பாண்டியர்கள் சோழர்களை முறியடித்து இந்நகரை அழித்தனர். கோவிலையும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளையும் தவிர இந்நகரின் அரண்மனைகள் உள்ளிட்ட பிற யாவும் அழிக்கப்பட்டன. சேரர், சோழர், பாண்டியர் என மூவேந்தர்களின் சிறப்பை பாடும் மூவர் உலாவிலும் இந்நகரை பற்றிய விரிவான விளக்கங்களை காணலாம். இந்திய தொல்லியல் துறையினால் ஒரு பாரம்பரியமான நினைவு சின்னமாக அறிவிக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. அதிகமான அளவில் சுற்றுலா பயணிகளை கவர்ந்துள்ள தமிழ்நாட்டின் சுற்றுலா தலங்களில் கங்கை கொண்ட சோழபுர பிரகதீஸ்வரர் கோவிலும் ஒன்றாகும். அழியாத சோழர் பெருங்கோவில்கள் என்ற பெயரில் இக்கோவில், தஞ்சை பெரிய கோவில், தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவில் ஆகிய மூன்றும் யுனெஸ்கோ நிறுவனத்தால் பொது உலக பாரம்பரிய களப்பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. இக்கோவில் அழியாத சோழர் பெருங்கோவில்கள் பட்டியலில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இணைக்கப்பட்டது. தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் பராமரிக்கப்பட்டு வந்தாலும் தமிழ்நாட்டில் உள்ள பிற சிவன் கோவில்களில் நடைபெறுவது போன்று இக்கோவிலிலும் நாள்தோறும் நான்கு முறை சைவ முறைப்படி வழிபாடுகள் நடைபெறுகின்றன. ஆண்டின் அனைத்து நாட்களிலும் கோவில் நாள்தோறும் காலை ஆறு மணி முதல் பகல் பனிரெண்டு முப்பது மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். மாசி மாதத்தில் மகா சிவராத்திரி, ஐப்பசியில் பௌர்ணமி, மார்கழியில் திருவாதிரை நாட்களில் இங்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றது. ஐப்பசி திருவிழாவில் மூலவருக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. இது வெறும் வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, அதைவிட மேலான காவியம். இந்தியாவின் வளமான வரலாறு மற்றும் அற்புதமான திராவிட கட்டிடக்கலை மரபுக்கு ஒரு உயிர்ப்பான சான்று. கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் தென்னிந்தியாவில் உள்ள சோழர் காலத்து சிற்பங்களின் களஞ்சியமாகும். நீங்களும் இந்த புகழ்பெற்ற கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.